சில சகோதரர்கள், குறிப்பாக சில மாற்று மத சகோதரர்கள் நம்மிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இதற்கு முன்னால முக்கியமான சில இஸ்லாமிய நாடுகள் லிபியா, ஈராக், ஆப்கானிஸ்தான், இதே போல சிரியா, இந்த நாடுகளில் தற்பொழுது பலஸ்தீனில் எந்த அநியாயங்கள் நடக்குதோ இதே அநியாயங்கள், இதே இன படுகொலைகள் அந்த நாடுகளிலும் நடந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்கள் ஓரளவு தான் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தினார்கள், சப்போர்ட் பண்ணினார்கள். ஆனால் Palestine என்று வரும் பொழுது ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் இந்த அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள், தங்களுடைய கவலைகளை அனுதாபங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்? அது மட்டுமல்லாமல் சோசியல் மீடியாவில் pray for Rafah, pray for Palestine, free Palestine, pray for Gaza என்றெல்லாம் இவர்கள் ஹேஷ்டேக்களை அமைத்து வீடியோக்களையும் பதிவிடுகிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அருமையானவர்களே, பலஸ்தீனுக்காக வேண்டி முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு துடி துடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதை பற்றி தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அப்பொழுது எதற்காக வேண்டி முஸ்லீம்கள் இந்த அளவுக்கு பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். இதே போல இந்த பதிவை உங்களுக்கு யாராவது இந்த கேள்விகளை கேட்டிருந்தால் அவர்களுக்கும் ஷேர் பண்ணி இதனுடைய உண்மை தன்மைகளை நீங்கள் விளங்கப்படுத்துங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது Palestine Gaza வுடைய நிலைமை மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது. முழு உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், முஸ்லீம்களையும் தாண்டி அந்நிய சமூகத்தினர் கூட இந்த பலஸ்தீனுக்காக வேண்டி தங்களுடைய போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால கூட நெதர்லாண்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த நாட்டுடைய பொதுமக்கள் இஸ்ரேல் உடனடியாக இந்த ஆக்கிரமிப்பை, இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும், இதே போல Gaza விலே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டத்தை அந்த அந்நிய சமூகத்தை சேர்ந்த மக்கள் நடாத்தியிருந்தார்கள். இப்படி முழு உலகத்திலும் இந்த பலஸ்தீனுக்காக வேண்டி மக்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் சில மாற்று மத சகோதரர்கள் நம்மிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டிருந்தார்கள். எதற்காக வேண்டி இந்த அளவுக்கு Palestine என்று வரும் பொழுது முஸ்லீம்கள் தங்களுடைய கவலைகளை, அனுதாபங்களை வெளிப்படுத்துகிறார்கள், சோசியல் மீடியாவிலே இது பற்றி பல விடயங்களை பேசி போடுகிறார்கள் என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். கண்ணியமானவர்களே, அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதலாவதாக மனிதாபிமான அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இதற்கு முன்னால எத்தனையோ அநியாயங்கள் உலகத்தில் நடந்திருக்குது தான். ஆனால் கண்ணியமானவர்களே, தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த அநியாயம் என்பது மிக பயங்கரமானது. ஒன்றும் தெரியாத குழந்தைகள் எதற்காக வேண்டி இந்த அளவுக்கு அநியாயமான முறையிலே கொல்லப்படுகிறார்கள்? ஒவ்வொரு நாளும் இருபது முப்பது குழந்தைகள் என்று பாராபட்சம் பார்க்காமல் அந்த இஸ்ரேலிய இராணுவம் அந்த Gaza வுடைய பகுதியிலே கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு கண் முன்னால இந்த அநியாயங்களை பார்க்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளம் கல் நெஞ்சமாக இருந்தாலும் அந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் உருகிவிடும். அந்த அளவுக்கு அநியாயங்கள் தற்பொழுது Gaza பலஸ்தீனிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து அதிகமான முஸ்லீம்கள், முஸ்லீம்கள் மட்டுமல்ல அந்நிய சகோதரர்கள் கூட தங்களுடைய அந்த கவலையை வெளிப்படுத்திக் கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் யூரோப்புடைய பாராளுமன்றங்களில் கூட இது சம்பந்தமாக பேசி தங்களுடைய அனுதாபத்தை வெளிப்படுத்தி கண்ணீரும் வடித்த காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அருமையானவர்களை, இரண்டு நாட்களுக்கு முன்னால நெதர்லாந்து மிகப்பெரிய போராட்டம், இந்த யுத்தத்தை உடனடியாக நிறுத்துமாறு அந்த ஐரோப்பியர்கள் இந்த விடயமாக பேசியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு மனிதர்களுடைய உள்ளங்களிலே இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது சம்பந்தமான வீடியோக்களை எல்லாம் நான் என்னுடைய வாட்ஸ்அப் சேனலிலே அப்லோட் செய்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணைந்து இது சம்பந்தமான வீடியோக்களை நீங்களும் இலவசமாக பாருங்கள். அருமையானவர்களே, Palestine என்று வரும் பொழுது இதற்காக வேண்டி ஏன் இந்த அளவுக்கு முஸ்லீம்கள் துடித்துடிக்கிறார்கள் என்பதற்கு பல காரணங்கள் வருகிறது. முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலஸ்தீனுடைய பூமியை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது சூரா மாஇதா அத்தியாயம் ஐந்து வசனம் இருபத்தி ஒன்றிலே கூறும் பொழுது அல் அர்துல் முகத்தஸா, பரிசுத்தமாக்கப்பட்ட பூமி, பரிசுத்தமான பூமி என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பூமியை பார்த்து இது பரிசுத்தமான பூமி என்று சொன்னால் அது சாதாரணமான பூமியாக இருக்காது. கண்ணியமானவர்களே, அதிலே பல விதமான நன்மைகள் இருக்கின்றன. அப்படி என்றால் எல்லா விதத்திலும் அல்லாஹ் இந்த ஊரை பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லா விதத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஊரை பாதுகாத்து வைத்திருக்கிறான் என்பதுதான் கருத்து. இதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இன்னொரு சூரா தான் சூரா இஸ்ரா. சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் ஒன்றிலே கூறும் பொழுது அல்லதி பாரக்னா ஹவுலஹு, மஸ்ஜிதுல் அக்ஸாவை சொல்லிவிட்டு இதை சூழ இருக்கக்கூடிய பகுதிகளிலே நாங்கள் அபிவிருத்தி செய்து விட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்களே, இந்த பலஸ்தீனுடைய பூமியை எடுத்துக்கொண்டால் ஏனைய நாடுகளிலே இல்லாத அபிவிருத்திகளை அல்லாஹ் இந்த ஊரிலே செய்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே கட்டப்பட்ட இரண்டாவது புனித பள்ளிவாசல், முக்கியமான முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலும் இந்த ஊரில் தான், இந்த பலஸ்தீனில் தான் இருக்கிறது. புகாரியுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஐயு மஸ்ஜிதின் உதிஅ ஃபில் அர்தி அவ்வல், இந்த பூமியிலே கட்டப்பட்ட முதலாவது மஸ்ஜித் பள்ளிவாசல் எது என்று கேட்டேன். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மஸ்ஜிதுல் ஹராம், மக்காவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம் என்று பதிலளித்தார்கள். சும்ம ஐயுன், அதற்கு பிறகு எந்த மஸ்ஜித் கட்டப்பட்டது என்று நபி அவர்களிடத்திலே நான் கேட்ட பொழுது அல் Masjidul Aqsa, Palestine Jerusalem த்திலே இருக்கக்கூடிய Masjidul Aqsa என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஆக உலகத்திலே கட்டப்பட்ட முதலாவது மஸ்ஜித் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் ஹராம், இரண்டாவதாக கட்டப்பட்ட மஸ்ஜித் Jerusalem, இந்த பலஸ்தீனிலே அமைந்திருக்கக்கூடிய அல் Masjidul Aqsa. அடுத்த ஒரு முக்கியமான காரணம் தான் இந்த Jerusalem த்திலே பலஸ்தீனிலே அமைந்திருக்கக்கூடிய அல் Masjidul Aqsa தான் முஸ்லிம்களுடைய முதலாவது கிப்லா. இதை முன்னோக்கி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் தொழுதிருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் பரா பின் ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Jerusalem த்திலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தான் தொழுதிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் கஅபத்துல்லா கிப்லாவாக மாற்றப்பட்டது. அடுத்த ஒரு முக்கியமான காரணம் தான், அதாவது ஏன் இந்த அளவுக்கு பலஸ்தீனை முஸ்லீம்கள் விரும்புகிறார்கள், பலஸ்தீனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் துடித்துடித்து போகிறார்கள் என்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் தான், அதிகமான நபிமார்கள், கிட்டத்தட்ட எழுபதாயிரத்தை விட அதிகமான நபிமார்கள் வந்த இடம்தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற முக்கியமான நபிமார்கள் எல்லாம் இந்த பகுதியில் தான் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றி சொன்னார்கள், வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மண்ணறை கபரும் இந்த பகுதியில் தான் இருக்கிறது கண்ணியமானவர்களே. அது மட்டுமல்லாமல் எட்டாயிரத்தி ஐநூறு நபித்தோழர்கள் சஹாபாக்களுடைய மண்ணறைகள் இந்த பலஸ்தீனுடைய பூமியிலே இருக்கிறது. எட்டாயிரத்தி ஐநூறை விட அதிகமான சஹாபாக்கள் மரணித்த பூமி தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி கண்ணியமானவர்களே. அது மட்டுமல்ல, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இராவழி பயணத்தை மேற்கொண்டார்கள். கஅபத்துல்லாவிலிருந்து அல்லாஹ் நேரடியாக முதலாவது வானத்திற்கு நபி அவர்களை எடுத்திருக்க முடியும். அப்படி இருந்தும் அல்லாஹ் கஅபத்துல்லாவில் இருந்து Jerusalem த்திற்கு நபி அவர்களை இரவிலே அழைத்தான். இதை பற்றி அல்லாஹ் சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழிலே சொல்லும் பொழுதே, சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் Masjidul Aqsa, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தன்னுடைய அடியானை இராவழி பயணம் மேற்கொள்ள வைத்த அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவனாகிவிட்டான் என்று கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இந்த Jerusalem த்திற்கு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை இருந்தது. நபி அவர்களுடைய காலடி தடம் இந்த இடத்திலே பட்டது. அது மட்டுமல்லாமல் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களுக்கும் இந்த பூமியில் தான் நபி அவர்கள் தொழுகையை நடாத்தினார்கள். இந்த இடத்திலிருந்து தான் நபி அவர்கள் முதலாவது வானத்திற்கு சென்றார்கள். கண்ணியமானவர்களே, அப்படியாப்பட்ட ஒரு பூமி தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி. அது மட்டுமல்ல கண்ணியமானவர்களே, நாம் மரணித்ததற்கு பிறகு மறுமை நாளிலே எல்லா மனிதர்களையும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் எழுப்பாட்டி ஒரு மைதானத்திலே ஒன்று திரட்டுவார். அந்த மைதானம் எது தெரியுமா? இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபதாயிலு ஷாம் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை கொண்டு வந்து சஹீஹ் என்று சொல்கிறார்கள். நபி அவர்களுடைய அடிமை பெண் மைமூனா பின்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அஃப்தினா ஃபீ பைத்துல் மக்திஸ், மஸ்ஜிது அக்ஸாவுடைய விடயத்திலே எங்களுக்கு தீர்ப்பளியுங்கள், அது என்ன என்று கேட்ட நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்துல் மஹ்ஷரி வல் மன்ஷர், மறுமையுடைய நாளிலே எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டக்கூடிய இடம், ஒன்று திரட்டக்கூடிய பூமி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமி, அதாவது பலஸ்தீனுடைய பூமி என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த Jerusalem த்துடைய பூமி தான் மறுமையுடைய நாளிலே மஹ்ஷருடைய மைதானம். அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாமுக்கு எத்தனையோ சிறப்புகளை சொன்னார்கள். ஏராளமான ஹதீஸ்கள் வருகிறது. முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, ஹாக்கிம்ல வரக்கூடிய ரிவாயத், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தூபா லிஷாம், ஷாமுக்கு சுப செய்தி உண்டாகட்டும், நற்செய்தி உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களை, இதை கேட்ட சஹாபாக்கள் எதற்காக வேண்டி யா ரசூலல்லாஹ் ஷாமுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள்? அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? லிஅன்ன மலாயிகத்தர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய மலாயிகா என்றும் நபி அவர்கள் சொல்லவில்லை, இரக்கமுள்ள அல்லாஹ்வுடைய மலாயிகாமார்கள் என்று சொன்னார்கள். இரக்கமான அந்த அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் பாசிதத்துன் அஜ்னிஹதஹா அலைஹா, அந்த ஷாமுடைய பூமிக்கு மேலால் தங்களுடைய இறக்கைகளை விரித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதனால தான் நான் ஷாமுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று சொன்னேன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இதே போல முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா வ இன்னல் ஈமான ஹீன தகஉல் ஃபிதன், உலகத்திலே அதிகமாக குழப்பங்கள் ஏற்படும் பொழுது ஈமான் எங்கு இருக்கும் தெரியுமா? பிஷாம், ஷாமில் தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொன்னார்கள். கடைசி காலத்தில் ஈமான் உள்ளவர்கள், இறை விசுவாசிகள் இருக்கக்கூடிய இடம் இந்த ஷாம் என்று தான் சொன்னார்கள். புகாரியுடைய ரிவாயத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, யா அல்லாஹ் எங்களுடைய ஷாமுக்கு நீ பரக்கத் செய்து விடுவாயாக, எங்களுடைய ஷாமுக்கு நீ பரக்கத் செய்து விடுவாயாக, எங்களுடைய ஷாமுக்கு நீ பரக்கத் செய்து விடுவாயாக என்று கூறினார்கள். இமாம் இப்னு அசாக்கி ரஹிமஹுல்லாஹ் தாரீக் திமஷ்க் என்ற கிதாபிலே இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. இப்னு ஹவாலா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கடைசி காலத்தில் நடக்கக்கூடிய குழப்பங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது கண்ணியமானவர்களை இப்னு ஹவாலா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இக்தர்லி இன் அத்ரகனி தாலிக், அந்த காலத்தை நான் அடைந்து விட்டால் நான் தங்குவதற்கு சிறந்த ஒரு இடத்தை எனக்கு அறிவித்து தாருங்கள், எனக்கு சூஸ் பண்ணி தாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி அக்தாரு லக ஷாம், உங்களுக்கு நான் ஷாமை சூஸ் பண்ணி தருகிறேன், ஷாமை உங்களுக்காக நான் தேர்ந்தெடுத்து தருகிறேன், நீங்கள் ஷாமிலே போய் குடியேறி விடுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னஹு ஸஃப்வத்துல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிலாதி வ இலைஹி யுஹ்ஷரு ஸஃப்வத்துஹு மின் இபாதி. சுப்ஹானல்லாஹ், நபி அவங்க என்ன சொன்னார்கள் தெரியுமா? உலகத்திலே ஊர்களிலே அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஊர் இந்த ஷாமுடைய பூமி. கடைசி காலத்திலே அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்கள் ஒன்று சேரக்கூடிய இடமும் இந்த ஷாமுடைய பூமி தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு ஹவாலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த ஷாமுடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள். கண்ணியமானவர்களை, நான் எதற்காக வேண்டி இந்த ஷாமுடைய சிறப்புகளை பற்றி சொன்னேன் என்றால், கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இருந்த ஷாம் தற்காலத்தில் நான்கு நாடுகளை உள்ளடக்கும். நபி அவர்கள் எந்த சிறப்புகள் எல்லாம் ஷாமுக்கு சொன்னார்களோ அது இந்த நாலு நாட்டினவருக்கும் பொருந்தும் கண்ணியமானவர்களே. அந்த நான்கு நாடு எது? முதலாவது Palestine, இரண்டாவது சிரியா, மூன்றாவது ஜோர்தான், நான்காவது லெபனான். இந்த நான்கு நாடுகளுக்கும் தான் ஷாம் என்று சொல்லப்படும். நபி அவர்கள் எந்த சிறப்புகள் எல்லாம் சொன்னார்களோ அது பலஸ்தீனுக்கும் இருக்கிறது கண்ணியமானவர்களே. இப்படியாப்பட்ட இடம் தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி. இதனால தான் முஸ்லீம்கள் பலஸ்தீனுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது துடி துடித்து போகிறார்கள். இதே போல இந்த Jerusalem த்திலே அமைந்திருக்கக்கூடிய Masjidul Aqsa இருக்கிறதே, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகம் என்பது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் சதுர மீட்டருடைய பரப்பளவு. இதுதான் Masjidul Aqsa என்று சொல்லப்படும். உண்மையான Masjidul Aqsa எது என்ற தலைப்பில் நான் ஒரு வீடியோவிலே பேசியிருக்கிறேன். அதனுடைய பதிவையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை உண்மையான Masjidul Aqsa எது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். இந்த வளாகத்துக்குள்ளால இருநூறுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய சின்னங்கள் இருக்கின்றன. இந்த சின்னங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடம் இந்த பலஸ்தீனுடைய பூமி கண்ணியமானவர்களே. அது மட்டுமல்ல, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை புனல் நிர்மாணம் செய்து பூர்த்தியாக கட்டியது யார்? ஜின்கள் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் இதை பற்றி குர்ஆனிலே பல இடங்களில் தெளிவாக கூறுகிறான். அந்த ஜின்களிடத்திலே வேலை வாங்கியது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அதனால தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக கட்டியது யார் என்று கேட்டால் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வோம். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஜின்களின் மூலமாக முழுமையாக கட்டி முடித்தார்கள். இதே போல முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்ப ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டினார்களோ மூன்று துஆக்களை செய்தார்கள். முதலாவது துஆ கேட்டார்கள், ஹுக்மன் யுசாதிஃபு ஹுக்மஹு, அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு தோதுவான ஒரு ஆட்சியை எனக்கு தந்துவிடு, அல்லாஹ்வுடைய ஆட்சிக்கு நேர்படக்கூடிய ஒரு ஆட்சி முறையை எனக்கு தந்துவிடு யா அல்லாஹ் என்று கேட்டார்கள். இரண்டாவது துஆ, யா அல்லாஹ் எனக்கு ஒரு ஆட்சியை தா, லா யம்பகி லி அஹதி மின் பஅதி, இதற்கு பின்னால் நீ யாருக்கும் கொடுத்திராத பிரமாண்டமான ஒரு ஆட்சியை தா என்று கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, மூன்றாவது துஆ தான், யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகையை நாடி வந்து இரண்டு ரக்கா தொழுகிறாரோ அன்று பிறந்த பாலகன் போர் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள். ஆகவே இந்த அளவுக்கு கண்ணியம் வாய்ந்த இடம்தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி. தபரானி பஸாருடைய ரிவாயத் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழக்கூடிய ஒரு தொழுகை இருக்கிறதே ஐம்பதாயிரம் தொழுகையுடைய நன்மையை ஈட்டித் தரும். ஒரு தொழுகை தொழுதால் ஐம்பதாயிரம் தொழுகைகளை தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல கண்ணியமானவர்களை, எத்தனையோ புனிதமான யுத்தங்கள் எல்லாம் இந்த பூமியிலே நடந்திருக்கிறது. உலகத்திலே வாழ்ந்த முக்கியமான இறை நேசர்கள், தீர்க்கதரிசிகள் எல்லாம் வாழ்ந்த இடம்தான் இந்த பலஸ்தீனுடைய பூமி. இந்த அளவுக்கு பல சிறப்புகள் இந்த பலஸ்தீனுடைய பூமிக்கு இருக்கிறது.
இதன் காரணமாகத்தான் கண்ணியமானவர்களே, இந்த பூமியிலே ஏதாவது ஒரு அநியாயம் நடக்கும் பொழுது பூரா உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களால் தாங்கிக் கொள்ள முடியாத காரணம், இதிலே நபிமார்கள் இருந்தார்கள், தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், நபி அவர்கள் மிஅராஜ் சென்ற பூமி, இப்படி பல சிறப்புகள் இருக்கின்றன. அதை பார்க்கும் பொழுது, அதை நினைக்கும் பொழுது முஸ்லிம்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. இதனால தான் கண்ணியமானவர்களே, ஏனைய நாடுகளை விட Palestine என்று வரும் பொழுது முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு துடித்துடித்து போகிறார்கள், தங்களுடைய கவலைகளை அனுதாபங்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட இந்த பலஸ்தீனுடைய பூமியை பாதுகாப்பானாக. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் இந்த பலஸ்தீனுடைய பகுதியைத்தான் அவர்கள் ஆட்சி செய்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Palestine Gaza மக்களுக்கு அல்லாஹ் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி உயர்தரமான சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.